ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாங்கள் நைட்டு வந்து Kumbakonam த்தில் மலர் கண்காட்சி அப்புறம் வந்து பொருள்காட்சி போட்டிருந்தாங்க. அதுதாங்க நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் அப்புறம் அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது, பூவாலேயே செஞ்சுருக்காங்க. இது வந்து நம்ம மலர் கண்காட்சி மாதிரி ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்குது. இதை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா பொருள்காட்சிக்கு போகலாம். மலர் கண்காட்சினா இது வந்து உண்மையான பூலாம் இல்லைங்க, இது வந்து பிளாஸ்டிக்கு பூ மாதிரி செஞ்சுருக்காங்க. ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. என் சின்ன பையன் மட்டும் தூங்கிட்டே வந்தான். அவனை அவனுக்கு வந்து எப்படி எழுப்பலான்னு நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கையில் அவனுக்கு பிடிச்ச டைனோசர் வந்து லாஸ்ட்டாக இருந்துச்சு. அதை காமிச்சு அவனை எழுப்பி விட்டாச்சுங்க. இது வந்து சிங்கம், அப்புறம் பட்டர்ஃப்ளை நிறைய இருந்துச்சு. பரவாயில்ல, இப்படி தேவையில்லாத பிளாஸ்டிக் எல்லாம் இந்த மாதிரி ஒரு பூ மாதிரி அனிமல்ஸ் மாதிரி செய்யலை, ரொம்பவே அழகாக இருந்ததில். பாருங்கள், யானையெல்லாம் பார்க்கவே அட்டகாசமாக இருந்துச்சு. இது வந்து கங்காரு. அடுத்ததாக வந்து பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. என் பையன் வந்து ஹார்ட்லாம் இருந்துச்சு, ஹார்ட் முன்னாடி நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டான். இது வந்து பட்டர்ஃப்ளை. அடுத்தது தாங்க நம்ம ஆளுக்கு பிடிச்ச டைனோசர் வந்து வந்துருச்சு. அப்போ தான் அவனை எழுப்பி எந்திரா எந்திரான்னு எழுப்பி விட்டு அவனை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டான். என்னடா இது டைனோசர், நம்ம டைனோசர் இங்கே வந்திருக்காப்லேன்னு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொருட்காட்சி பார்க்குறதுக்கு உள்ளே போயிட்டோம். தூக்கத்திலே வேகமாக நடந்து போனான். அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு மறுபடியும் எல்லா ஃப்ளவர்ஸையும் மறுபடியும் முதர்ந்து காமிச்சோம். காமிச்சிட்டு மறுபடியும் நாங்கள் பொருட்காட்சி பார்க்க போயிட்டோம். பாருங்கள், தூங்கி எந்திரிச்சு எல்லாத்தையும் முத முத பார்க்கவும் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறான். நம்ம தருண் பார்வையே அப்படித்தான், உங்களுக்கே தெரியும். சில சமயம் நல்லா இருப்பான், சில சமயம் இப்படித்தான் ஏதாவது சேட்டை செய்வான். இப்போ வந்து டைனோசரை ரொம்ப நேரம் காமிச்சாச்சு. வாங்க பொருட்காட்சிக்குள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்ச உடனே மாப்பு விளக்கமாறு அப்படின்னு எல்லாம் துடைக்கிற க்ளீன் பண்ணுற ஐட்டமாக இருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்லேயே தமிழ் பால், கீ, நெய், அப்புறம் பால்கோவா. அதுக்கப்புறம் வந்து என்ன ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொண்ணு, ஐம்பொண்ணில் அந்த நகைகள் ஜுவல்ஸ், ஐம்பொன் ஜுவல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இது வந்து ஃபேன்சி திங்ஸ், காதுக்கு கம்மல், வளையல், கிளிப்பு எல்லாமே இருந்துச்சு. இதை பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் யோகா பண்ணுறது, மெடிடேட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு கேம்ப் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது வந்து சைக்கிள். நம்மள சைக்கிளை பார்த்த உடனே பாஞ்சிட்டாரு, ஐயையோ எனக்கு இந்த சைக்கிள் வாங்கி கொடுமான்னு. தம்பி நமக்கு வாங்க முடியாதுடா வாடான்னு இது என்னன்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தான் ஒரு பையன். அது வந்து ட்ரெட்மில். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே கரண்டி இருக்குது. இது எனக்கு வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தேவை தான், ஆனால் பிளாஸ்டிக்கில் தேவையான்னு கேட்கும்போது அது நம்ம யூஸ் பண்ண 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 அதில் உள்ள அந்த பிளாஸ்டிக் உருகி நமக்கே கெட்டதாக மாறிடும். அப்புறம் வந்து பேகு, ஹேண்ட்பேக், பர்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இரநூறுபாக்கு இருந்துச்சு. என்கிட்ட சத்தியமாக ஹேண்ட்பேக்கே கிடையாது, ஒரு பர்ஸு கூட கிடையாது. வாங்கலான்னு ஆசை தான், ஆனால் பட்ஜெட் இடிக்குமேன்ட்டு நாங்கள் பசங்களுக்காகவே எல்லாம் செலவு பண்ணலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த பிங்க் கலர் ஹேண்ட்பேக்கு. எங்கே போனாலும் நம்ம பையிலேயே, ஜவுளிக்கடை பையிலேயே தண்ணி, துண்டு, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி பேக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் புதுசாக ஒரு ஹேண்ட்பேக் கூட வாங்கினதில்ல. ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. நான் வேலைக்கு போகும்போதெல்லாம் வருஷத்தில் எப்படியும் ஒரு நாலு ஹேண்ட்பேக் வாங்கிடுவேங்க. நான் பூர்விகாவில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்போல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு ஹேண்ட்பேக் மாற்றிடுவேன். கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் நான் ஒரு ஹேண்ட்பேக் கூட வாங்கினதில்ல. இப்போ வந்து கிளிப்பு வந்து டிசைன் டிசைனாக இருந்துச்சு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாட்சு, கூலிங் கிளாஸு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நான் பார்க்க தாங்க முடியும், மிஞ்சி போனால் உங்களுக்கு காட்ட முடியுங்க. அடுத்ததாக வந்து நம்ம பசங்க ஐட்டம் வந்துருச்சு. இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு உனக்குன்னு அடி பிடிச்சி சண்டை பிடிச்சி தருணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் ஃபோக்கஸாக இருந்தான் அதுலேயே. இது வந்து வீட்டில் அந்த ஃபோட்டோலாம் பெயிண்டிங் பண்ணுவாங்கள்ல, அந்த பெயிண்டிங்கை வந்து நல்லா லேமினேஷன் பண்ணி அதை வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி சூப்பராக வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பட்டர்ஃப்ளை பார்க்க செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒர்க்கு, அந்த கிளாஸும்பாங்களா, அந்த இதுலேயே பாத்திரம்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பர்னிச்சர், வுட்டில் மரத்தால் செஞ்ச வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அலங்கார பொருட்கள் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம வீட்டில் பார்க்க முடியாது, அதனால வீடியோ வாலையாவது பார்த்துக்கலான்ட்டு பொருட்காட்சியில் பார்த்துக்கலாமேன்ட்டு பார்த்துட்டு வரேங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய மரபெட்டு. இதில் ஒரு நல்லா படுத்தா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் படுக்கலாங்க. அடுத்து வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோபா, சேரு. இங்கே பாருங்கள், இதுதாங்க ஹைலைட்டு. இந்த தீனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்நாக்ஸ் ஒரு பாக்கெட்டு இருபது ரூபாவாம். ஓவராங்க, ஓவர் விலை இதெல்லாம். இது அந்த ஸ்நாக்ஸு எல்லாமே விலை அதிகமாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஐட்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பாத்திரம் தானே பண்ணுறோம் தொழில். இது வந்து எதை எடுத்தாலும் அறுபது ரூபா. பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே குழந்தைங்க விளையாடுற பாத்திர செட்டு, அலுமினியத்துலையான பாத்திர செட்டு நிறைய இருந்துச்சு. எனக்கு காட்ட டைம் இல்லை, அதனால் ஓவர் கூட்டங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் போய் குழந்தைங்களுக்குலாம் டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்து பிள்ளைங்கள வந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. அதனால பிள்ளைங்கள்லாம் ஃபேமிலியோடு வந்துட்டாங்க எல்லாருமே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது எடுத்தாலும் நூறுரூபா. இதில் தான் நம்ம ஆள் சின்ன பையன் வந்து ஒரு எலிஃபெண்ட் பொம்மை வந்து வாங்கிக்கிட்டாரு. இது எது எடுத்தாலுமே நூறுரூபா தான். நாலு வாட்டர் பாட்டில் நூறுரூபா, அந்த பாப்பா பொம்மை நூறுரூபா, அந்த ஜாடி நூறுரூபா, அந்த தண்ணி குடிக்கிற ஜக்கு நூறுரூவா. அதெல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக செட்டாக இருந்துச்சு. எல்லாமே நூறு நூறுரூபாங்க, எது வேணால் எடுத்துக்கலாம். அதில் தான் நம்ம தம்பி ஒரு எலிஃபெண்ட் பொம்மையை கேட்டார், அதை வாங்கி கொடுத்தாச்சு.
இங்கே போட்டிருக்கு பாருங்கள், எதை எடுத்தாலும் நூறுரூபா. அந்த தொங்குற யானை பொம்மையை தாங்க அவன் கையை நீட்டினான். அவன் அதை கூட கேட்கல. கீழே இந்த ஒரு பேபி டால் இருந்துச்சு, அதை கேட்டான். நான் ஆம்பளை பையனுக்கு எதுக்கு பொம்பளை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலிஃபென்ட் பொம்மையை வாங்கி கொடுத்தேன். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. அதோட நாங்கள் அடுத்ததாக கிளம்பிட்டோம். பாருங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். பொம்மையை வாங்கி கொடுக்கவும் சந்தோஷமாக அப்படியே ராட்டனத்தெல்லாம் காட்டலான்னு கிளம்பிட்டாங்க. வாங்க அதையுமே பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது மாடல் பைக். அது புது மாடலாக பழைய மாடலான்னு தெரியல, ஆனால் பார்க்க நல்லா இருந்துச்சு. சரின்னு அதையும் பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோபா இந்த மாதிரி நம்ம அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்ல அதே இதுதான் இது இந்த பக்கம் வச்சுருக்காங்க. இதையும் பார்த்தாச்சுங்க. பாருங்கள், இதெல்லாம் நம்ம வீட்டில் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும்ல. விலையெல்லாம் எவ்வளோன்னு தெரியல, ஏன்னா நம்ம வாங்கினா தானே விலையெல்லாம் கேட்கணும். வாங்க போகிறதா இருந்தாலும் கேட்கலாம், நம்ம கேட்டு என்ன செய்ய போகிறோம்? அதனால் நமக்கு இது தேவையில்லைங்க. வாங்க போகலாம். நமக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள். ஐம்பது அறுபது ரூபா கொடுத்து சர்க்கஸில் பிள்ளைங்கள ரெண்டு லா சுற்ற விட்டோமா அப்படியே வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்னோடய சவுண்டு இல்லாமல் இந்த கத்துற சவுண்டு எப்படி இருக்குன்னு கேட்டு பார்க்குறீங்களா? போதுங்க, கத்துற சவுண்டே ரொம்ப கேட்டால் தலைவலி வந்துடும். இப்போ நம்ம ஆள் பைக் ரவுண்டிங் போக போகிறாரு. பைக் ரைடுன்னு பார்த்தா ஒரு ஆள் தான் போகணுமா, இன்னொரு ஆள் பின்னாடி உட்காரதா இருந்தால் அவருக்கும் டிக்கெட் வேணுமா. நம்ம சின்ன பையனுக்கு டிக்கெட் சுற்ற தெரியாது, சாரி வண்டி வந்து ஓட்ட தெரியாது இல்லையா, கீழே விழுந்துருவானோன்னு பயந்துட்டு பெரிய பையனை மட்டும் உட்கார வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுற்றி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. இந்த மாதிரி பைக் ரைடெல்லாம் வரும்போது பாருங்கள், சுற்றி ஒரு ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா சுற்றி நிற்கிறவங்க சின்ன பிள்ளைங்க யாராவது உள்ளே விழுந்தாலுமே ஆபத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. பைக் இல்லைன்னா ஒட்டி ஒட்டி இருந்தால் கூட பிரச்சனை வராது, ரொம்ப தள்ளி இருக்குது. அப்புறம் வந்து அதை சுற்றி ஒரு கவர் மாதிரி போட்டுக்கிட்டா குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அது இல்லை, அதான் ஒரு சின்ன மைனஸ் இதில். பாருங்கள் நம்மால் எப்படி ரவுண்டிங் வராருன்னு. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பஜ்ஜி வாங்கின கொடுமை, என் கொடுமை பெரிய கொடுமைங்க. விட்டால் டெல்லி அப்பளத்துக்கு பதிலாக வந்து நான் போய் எண்ணெய் சட்டிக்குள்ளே விழுந்துருவேன் போல், அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சுங்க. ரொம்பவே கூட்டம். அப்போன்னு பார்த்தா ஒரு எனக்கு ஃபோன் வந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா பானுமா கிச்சன் வந்து ஃபோன் பண்ணாங்க. பானுமா, நான் பஜ்ஜி வாங்குற பிஸியாக இருக்கேன், அப்புறமா ஃபோன் பண்ணுங்க, என்னை எண்ணெய் சட்டிக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பானுமா ஃபோனை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதோ பெருசாக இருக்குது பாருங்கள், இதில் விளாண்டுச்சுங்க கொஞ்சம் நேரம். அதோடு நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், ஆமாம் அதுக்கப்புறம் தாங்க பஜ்ஜி வாங்க போனேன். பஜ்ஜியை வாங்கிட்டு இந்த பாருங்கள் ட்ராகுலாவா, இது என்னது ட்ராகனா, ஏதோ ஒரு பொம்மைங்க, இது ஒரு ரைடு போச்சுங்க. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக நல்லா ரெண்டு பசங்க பாட்டு பாடுனாங்க. அதை வந்து காப்பிரைட் வருமானு தெரில, இருந்தாலும் ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. நல்லா பாடுனாங்கல்ல, உங்களுக்கு கிளாப் பண்ணிவிட்டு அப்படியே சுமையா பிரியாணி சென்டரில் பிரியாணி வாங்கிட்டு பரோட்டா வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you.